நாட்டின் ஐம்பத்தி மூன்றாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. ஹரியானாவிலிருந்து வந்து தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்கும் முதல் நபர் யார் இந்த Surya Kant? Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நான் விவேக் பாரதி. உச்ச நீதிமன்றத்தின் ஐம்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதியான பி ஆர் கவாயின் பதவிக்காலம் நவம்பர் இருபத்தி மூன்றுடன் நிறைவடைகிறது. அடுத்த தலைமை நீதிபதியாக தனக்கு அடுத்திருக்கும் மூத்த நீதிபதியான சூரியகாந்தின் பெயரை பரிந்துரைத்தார் பி ஆர் கவாய். இதன் அடிப்படையில் உச்ச நீதிமன்றத்தின் அடுத்த தலைமை நீதிபதியாக சூரியகாந்தின் பெயர் நியமிக்கப்பட்டு கடந்த அக்டோபரில் அறிவிப்பு வெளியானது. இதன்படி உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நவம்பர் இருபத்தி நான்கு அன்று பதவியேற்கிறார் Surya Kant. ஹரியானா மாநிலம் ஹிசாரில் பிப்ரவரி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் பிறந்தவர் Surya Kant. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் மகரிஷி தயானந்த் பல்கலைக்கழகத்தில் சட்டப்படிப்பில் பட்டம் பெற்றார். தொடர்ந்து ஹிசார் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக தனது பணியை தொடங்கினார். பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக தொடர வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் சண்டிகருக்கு இடம்பெயர்ந்தார். அங்கு அரசியலமைப்பு, சேவை மற்றும் சிவில் விவகாரங்களில் நிபுணத்துவம் பெற்றார். இதன் காரணமாக பல்வேறு பல்கலைக்கழகங்கள், வங்கிகள், வாரியங்கள் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜராகி பெயரெடுத்தார் Surya Kant. இரண்டாயிரமாவது ஆண்டில் இவருக்கு வயது முப்பத்தி எட்டு தான். இருந்தபோதிலும் ஹரியானாவின் அட்வொகேட் ஜெனரலாக நியமிக்கப்பட்டார். ஹரியானாவில் குறைந்த வயதில் அட்வொகேட் ஜெனரலாக ஆனவர் என்ற பெருமையை அப்போது பெற்றார் Surya Kant. இரண்டாயிரத்தி ஒன்று மார்ச்சில் மூத்த வழக்கறிஞராகவும் இவர் நியமிக்கப்பட்டார். ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்தி நான்கில் பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் நிரந்தர நீதிபதியாக Surya Kant பதவி உயர்வு பெற்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை பதினான்கு ஆண்டுகள் அவர் அங்கு நீதிபதியாக பணியாற்றினார். அடுத்த மைல்கல்லாக குருக்ஷேத்ரா பல்கலைக்கழகத்தில் சட்டப்படிப்பில் முதுநிலை பட்டம் பெற்றார் Surya Kant. அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஹிமாச்சல பிரதேச உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றார். அடுத்த ஏழு மாதங்களில், அதாவது மே இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றார். நவம்பர் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் உச்சநீதிமன்றத்தின் சட்ட சேவைகள் கமிட்டியின் தலைவராக இருந்து வரும் Surya Kant இப்போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்கிறார். உச்சநீதிமன்ற நீதிபதியாக பொறுப்பேற்ற பிறகு முன்னூறுக்கும் மேற்பட்ட அமர்வுகளில் இடம்பெற்றுள்ளார். அரசியலமைப்பு சட்டம், மனித உரிமை, பேச்சுரிமை மற்றும் நிர்வாக பிரச்சனைகள் குறித்து ஆயிரக்கணக்கான தீர்ப்புகளை வழங்கியுள்ளார் Surya Kant. அவர் வழங்கிய சில முக்கிய தீர்ப்புகள் சூரியகாந்தின் பெயர் சொல்லும் விதமாக அமைந்துள்ளன.
தில்லி மதுபான கொள்கை தொடர்புடைய வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் பிணை வழங்கியது. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிபிஐ கைது செய்தது சட்டரீதியானது என்றும் நடைமுறைகள் பின்பற்றப்பட்டன என்றும் சொன்னவர் அதே அமர்வில் இடம்பெற்றிருந்த Surya Kant. ஆங்கிலேயர் காலத்து சட்டமான தேச துரோக சட்டத்தை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்தது. இந்த சட்டம் குறித்து அரசு மறு ஆய்வு செய்து முடிக்கும் வரை தேச துரோக சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த அமர்விலும் Surya Kant இடம்பெற்றிருந்தார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பு அங்கு தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொண்டது. இதன் முடிவில் வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களின் பெயர் நீக்கப்பட்டது. இது பெரும் அதிர்வலைகளை உண்டாக்கிய நிலையில் பல்வேறு தரப்பினர் உச்சநீதிமன்றத்தை நாடினார்கள். இந்த வழக்கில் வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களின் விவரங்களை வெளியிட நீதிபதி Surya Kant உத்தரவிட்டார். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை வழங்கும் சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபது நீக்கப்பட்டதற்கு ஆதரவாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அப்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அரசியல் சாசன அமர்வில் நீதிபதி Surya Kant இடம்பெற்றிருந்தார். மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநருக்கு காலக்கெடு விதிப்பது தொடர்புடைய வழக்கில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருந்தார். இது குறித்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு சமீபத்தில் பதிலளித்தது. இந்த அமர்வில் நீதிபதி சூரியகாந்தும் இடம்பெற்றிருந்தார். ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விதிக்கும் அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு கிடையாது என்று பதிலளிக்கப்பட்டது. சில முக்கிய பிரச்சனைகளுக்கு தற்போது தீர்வு காண வேண்டிய தேவை இருக்கிறது. நவம்பர் பத்தொன்பது நிலவரப்படி உச்சநீதிமன்றத்தில் தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்கும் சூரியகாந்தின் முன் இருக்கும் மிகப்பெரிய சவால் இது. பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று ஓய்வு பெறுகிறார் Surya Kant. இந்திய உச்சநீதிமன்ற வரலாற்றில் சூரியகாந்தின் பெயரை நாம் எவ்வாறு நினைவு கொள்ளப் போகிறோம் பார்க்கலாம்.